அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் மூன்றாம் தேதி, பங்குனி மாதத்தின் இருபதாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவான் வழிபாட்டிற்கும் குபேரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு பங்குனி மாதத்திற்குண்டான வளர்பிறை சஷ்டி திதியானது இருக்குது. இந்த வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறது வற்றாத செல்வம் வேண்டும்னு சொல்லி நம்ம முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இவை தவிர திருமணம், வேலை, சொந்த வீடு அமையணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம இந்த வளர்பிறை நாட்களில் வரக்கூடிய இந்த சஷ்டி திதியில் வழிபாடு செய்கிறது அற்புதமான பலனை வந்துட்டு நமக்கு கொடுக்கும். மேலும் குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமை நாளில் இந்த சஷ்டி திதியானது வந்திருக்குது. அப்போ நாம் இன்னைக்கு திருச்செந்தூர் முருகனை நினச்சி வழிபாடு செய்யறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏன் திருச்செந்தூர் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவுக்கு உரிய ஸ்தலங்கள்னு பார்க்கும்போது இந்த திருவாலங்குடி வந்து சொல்லுவாங்க. இருந்தாலும் திருச்செந்தூரில் முருகப்பெருமான் வந்து சூரசம்ஹாரம் செஞ்சார் இல்லையா, அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே குரு பகவானுடைய ஆலோசனைப்படி தான் அந்த போரை நடத்தி வெற்றி கொண்டார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் திருச்செந்தூர் போகிறவங்க எல்லாருமே முருகப்பெருமான் தரிசித்த கையோட அதே சன்னதியில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் தரிசிக்கணும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. மேலும் புதுசாக திருச்செந்தூர் போகிறவங்க கூட வியாழக்கிழமை நாளில் போய் வழிபாடு செய்யணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் இந்த நாளில் நம்ம திருச்செந்தூர் முருகனை நினச்சி இப்போ நம்ம வழிபாடு செய்கிறோம், பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அற்புதமான பல முன்னேற்றங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நடக்குங்க. நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை வந்து மாறும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் முருகப்பெருமான் படம் வச்சிருக்கிறவங்க படத்தை வந்துட்டு தூய்மைப்படுத்தி ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. செவ்வரளி பூக்களால் அலங்காரம் வந்து செஞ்சுக்கோங்க. விக்கிரகம் வச்சிருக்கிறவங்க கட்டாயம் பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம் இந்த மூணுலேயே ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செய்யறது சிறப்பு. வேல் வச்சுருந்தீங்கனாலும் கண்டிப்பாக வந்துட்டு அபிஷேகம் வந்து செஞ்சுக்கோங்க. அடுத்து நிவேதனம்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எது செய்வதற்கு எளிதாக இருக்குதோ அது நீங்கள் செய்யுங்க. கலவை சாதமாக எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். அல்லது சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இல்லைன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை நாளாக இருக்கிறதுனால நீங்கள் வெள்ளையிலையோ கருப்புலேயோ கொண்டக்கடலை இருந்துச்சுன்னா அதை வேக வச்சு அதை கூட நீங்கள் தாளித்து நிவேதனமாக வச்சு வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா இங்கே அதே பிரசாதத்தை நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு படைச்சிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் அதை கொடுக்கலாம். மேலும் இந்த நாளில் திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு பக்கத்தில் இதே வாக்கியம் தான் எங்கே பார்த்தாலும் எழுதியிருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருணை கடலே கந்தா போற்றி அப்படின்னு வந்து எழுதியிருக்கும். கருணை கடலே கந்தா போற்றி, கருணைக்கடலே கந்தா போற்றி, கருணைக்கடலே கந்தா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். அல்லது ஓம் முருகான்னு சொல்லலாம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே இதை நீங்கள் சொல்லலாம். வேலும் மயிலும் சேவலும் துணை சொல்லலாம். ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் சண்முகாய நமக அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஓம் கார்த்திகேயாய நமக அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த நாளில் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் பதிகம் இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் படிக்கலாங்க. மேலும் இது திருச்செந்தூர் முருகனை நினச்சிங்கும் போது அங்கே வந்து வேல் வந்து முக்கியத்துவம் பெற்றதாக இருக்குது. ஏன்னா அங்கே தானே சூரசம்ஹாரம் பண்ணாங்க. அதனால் வேல்மாறல் வந்து இன்றைக்கி நீங்கள் அட்லீஸ்ட் மொபைல் ஃபோனில் போட்டு கேளுங்க. இல்லைன்னா உங்ககிட்ட புத்தகம் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் ஒரு முறையாவது வந்து படிங்க. இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த மாதம் தான். ஏன்னா நமக்கு மிக விரைவில் பங்குனி உத்திரமும் வரப்போகுது. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் பங்குனி உத்திரம் பதினோரு நாட்கள் விரதம் இருக்கிறது எப்படி, ஆறு நாட்கள் விரதம் இருக்கிறது எப்படிங்கிறது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருப்பேன். அது இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு ஆறு நாட்கள் விரதம் கூட இருக்கலாம். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால பூஜை அறையில் அமர்ந்து செய்ய வேண்டிய முறை குறித்தும், பூஜை அறைக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க, அதாவது பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்களும் ஒரு குறிப்பிட்ட முறையில் பரிகாரம் செய்யும்போது அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். பணத்தட்டுப்பாடு முற்றிலும் நீங்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பும் ஐஸ்வர்யமும் பெருகும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா காலியான மண் அகல் வந்து எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ மண் அகல் இல்லை அப்படிங்கிறவங்க மஞ்சள் நிறத்தில் ஏதாவது ஒரு காட்டன் துணியோ அல்லது சில்க் காட்டன் மாதிரி வச்சுருந்தீங்கன்னாவோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இது உங்களுடைய விருப்பம். மண்ணகல் வந்து ரொம்ப பழசாக இருந்துச்சுன்னா அதை நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் முக்கியமான சில பொருட்களை வந்துட்டு நம்ம ஒன்று சேர்த்து முருகப்பெருமான் பாதத்தில் வந்து சமர்ப்பணம் செய்யும்போது நம்மளுடைய அத்தனை விதமான கஷ்டங்களும் நம்ம வறுமைக்கு காரணமான அத்தனையும் நம்ம விட்டு நீங்கி நல்ல ஒரு செல்வாக்கான வாழ்க்கையை வந்து நமக்கு அமையும். சரி, இப்போ இந்த அகலோ அல்லது அந்த துணியோ வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற பொருட்களை ஒன்று ஒன்றா வந்துட்டு நீங்கள் அதில் வந்து வைக்கணும். சரி, இந்த பரிகாரத்தை செய்வதற்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவாரை நேரம் அப்படிங்கிறது பெஸ்ட்டு. குருவாரைங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். இன்றைக்கி முழுவதுமே நமக்கு வந்துட்டு சஷ்டி திதி இருக்குதுங்க. நாளை அதிகாலை நேரத்தில் தான் வந்துட்டு இது வந்து முடியுது. அதனால் நீங்கள் தாராளமாக இரவு ஒன்பது மணிக்குள்ளார எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னும் பெஸ்ட்டான ரிசல்ட் வேணும்னா குபேர காலம்னு சொல்லக்கூடிய மாலை ஐந்து மணியிலிருந்து அதை தொடர்ந்து குருவாரையும் சேர்த்து ஒம்பது மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதைய செஞ்சிடலாம். ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் நேற்று இன்றைக்கி குபேர சஷ்டியே இருக்கிறதுனால குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒரு மெத்தடு வந்து சொல்லியிருந்தேன். அது அற்புதமான பணவரவை வந்து ஏற்படுத்தி தரும். மேலும் அதிலேயே பார்த்தீங்கன்னா இன்று மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட தீபத்தை வந்து ஏற்றுங்க. குப்பமேட்டில் வாழ்கிறோன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட குபேரராகக்கூடிய யோகம் கிடைக்கும்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பேன்.
அந்த வீடியோனுடைய லிங்கை கூட இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து அந்த தீபத்தையும் தாராளமாக வந்துட்டு ஏற்றி வைங்க. சரி, இப்போ நான் சொன்ன டைமில் ஏதாவது ஒரு டைமில் நான் சொல்கிற மாதிரி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முதல்ல வந்து இந்த மண்ணகலை உங்கள் முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. மனதுக்குள்ளாரையே முருகப்பெருமானை வந்து வேண்டிக்கோங்க. முதல்ல வந்து முருகப்பெருமானுக்கு உரிய துவரம் பருப்பு வந்துட்டு நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்துட்டு போடுங்க. அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான சுக்கு. ஏன்னா சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்ட்டு முருகப்பெருமானோட இணைச்சி இந்த சுக்கை பற்றி வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த சுக்கு எங்கே இருக்கோ அங்கே நல்ல ஒரு பணவசியம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சுக்கு வந்து முழுசாக இல்லைன்னு நினைக்கிறவங்க பவுடராக வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பவுடரை கூட நீங்கள் இந்த இதில் வந்துட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வைக்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஏலக்காய் வந்து வைக்கணும். விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி பார்த்து ரெண்டு ஏலக்காயை நீங்கள் அதில் வச்சுருங்க. அடுத்தது மொட்டோடு இருக்கிற மாதிரி ரெண்டு கிராம்பு வந்து வைங்க. இது வந்து பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளை வந்து நீக்கும். அடுத்தது ஒரு ரூபாய் நாணயம் வந்து வைங்க. எதுக்காகனா நம்ம வந்து பணவரவுக்காக தான் இந்த பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். நமக்கு வற்றாத செல்வம் வேணும் இல்லையா, அதனால தான் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து வைக்கிறோம். இதை பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு தொடச்சிட்டு அதன் பிறகு இது மேலே வந்துட்டு நீங்கள் வைங்க. அடுத்ததாக வீட்டில் வந்து ஜவ்வாது இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அந்த ஜவ்வாதை வந்துட்டு இந்த ரூபாய் வச்சிருந்தோம் இல்லையா, ஒரு ரூபாய், அது மேலே வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து வச்சுருங்க. ஏன்னா ஜவ்வாது வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் ஜவ்வாது இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் வந்து அதுக்கு சப்ஸ்டியூட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சிலருக்கு வந்துட்டு சந்தேகம் வரும், எங்கள் வீட்டில் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் சுக்கு வந்து பொடியாகவும் இல்லை முழுசாகவும் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுக்கும் ஆறு பொருள் வந்து வைக்க வேண்டி இருக்குதே, அப்போ நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா விரலி மஞ்சள் இருக்குது இல்லையா, இந்த விரலி மஞ்சள் இருந்தால் அதை ஒரு சிறு துண்டு வந்து வைங்க. இல்லைன்னா குண்டு மஞ்சள் இருந்தது அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் அவசியம் ஆறு பொருட்கள் வந்து ஒன்று சேர்த்து வைக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா முருகப்பெருமான் அப்படிங்கிறவங்களே பார்த்தீங்கன்னா அறுபடை வீட்டுக்கு சொந்தக்காரங்க, ஆறு முகம் கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம். மேலும் சஷ்டி திதி அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஆறாவது திதி தான். அது முருகனுக்கு நம்ம விரதம் இருக்கணும்னா கூட ஆறு நாள் விரதம் அப்படின்னெல்லாம் வந்து இருப்போம் இல்லையா, அதனால் அந்த எண் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால் அந்த எண்ணிக்கையில் நம்ம இந்த பொருட்களை வந்துட்டு ஒன்று சேர்த்து வைக்கிறோம். இப்போ இதை வந்து வச்சுட்டு இப்போ பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற கணவர்கிட்ட சொல்லியோ குழந்தைங்க கிட்ட சொல்லியோ இதை வந்துட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படம் இருந்தது இல்லை விக்கிரகம் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அவருடைய பாதத்தில் வந்துட்டு சமர்ப்பணம் பண்ணிவிடுங்க. சுத்தமாக இருக்கிற பெண்கள் நீங்களே உங்கள் கையால் கொண்டு போய் வச்சுட்டு மனதார வந்துட்டு வேண்டிக்கோங்க. இது வந்து ஒரு பதினைந்து நாட்கள் வந்து அப்படியே இருக்கட்டும். பதினைந்து நாட்கள் கழித்து பார்க்கும்போது நம்மளுக்கு தேய்பிறை சஷ்டி வரும். அந்த தேய்பிறை சஷ்டி அப்போது இதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் காசு இருக்குது இல்லையா, அதை எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் ஏதாவது முருகப்பெருமான் கோவில் இருந்ததுங்கும் போது அந்த உண்டியலில் வந்து காணிக்கையாக செலுத்திடுங்க. இந்த ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த துவரம் பருப்பு இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் தானமாக வந்து பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்து போட்டுருங்க. அற்புதமான பலன் தரக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை எல்லாருமே இன்று இரவுக்குள்ளார செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.